இந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் இன்று ஒரு மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவர் மத்தியிலும் ஒரு பொதுக்கூட்டமாக நடைபெறுகிறது. கூட்டத்திற்கு நிறையா கூட்டப்பொருள் அஜெண்டா கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் மழை காரணமாக அதெல்லாம் நம்ம விவாதிக்காமல் நேரடியாக நம்ம மாணவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு போட்டிகளில் தங்கள் திறனை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றுள்ளார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நம்ம பள்ளி மேலாண்மை குழு சார்பாக பரிசுகள் வழங்கப்படுகிறது. அந்த பரிசுகளை இப்போ மழை வர்ற காரணத்தினால நாம் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து வீதி நாடகம் பிரிவில் அந்த கலைத்திருவிழாவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. அதில் வந்து வீதி நாடகம் பிரிவில் பாரம்பரிய உணவு என்ற ஒரு நாடகத்தில் நம் பள்ளி மாணவர்கள் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் வந்து ஒரு சிறந்த பங்களிப்பை அளித்தார்கள். அந்த மாணவர்கள் வந்து தங்களுடைய பயிற்சியை வந்து கடுமையான பயிற்சி, ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு மேலே தினசரி அந்த நாடகத்துக்காக பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்காக ட்ரைனிங் டீச்சர்ஸ், நம்ம ரெகுலர் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, நிறையா சஜஷன்ஸ் கொடுத்தாங்க. இருந்த போதிலும் வந்து அவங்க மாவட்ட அளவில் வருவாய் மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளார்கள். முதலிடம் பெறுவார்கள் என எதிர்பார்த்தோம், இருந்தாலும் வந்து இரண்டாம் இடம் பெற்றிருக்காங்க. அது போன்ற ஒரு மாவட்ட அளவிலான மிகப்பெரிய போட்டியில் நம் மாணவர்கள் வருவாய் மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. முதலில் அந்த மாணவர்களுக்கு நாம் வந்து பரிசுகளை வழங்க இருக்கிறோம். மாணவர்கள், வீதி நாடக மாணவர்கள் அனைவரும் ஒன்றாக வந்து மேடைக்கு வந்து பரிசு வாங்கிக்கோங்க. மழை வராப்புல இருக்கு, எல்லாரும் ஒன்றா வந்துருங்க.
தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து. பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் என்ற வார்த்தையை தினசரி ஏதாவது ஒரு ரூபத்தில் நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்கும். உற்பத்தி ஆவறதை தடுத்தாலே புழங்குறது தானாக நின்றுவிடும். ஆனால் நாம் அதை செய்வதில்லை. ஒழிப்போம் ஒழிப்போம்னு மேடையில ஏறி பேசிட்டு வீட்டுக்கு போற வழியில பிரியாணி பார்சலுக்கு கவர் தராத கடைக்காரங்கிட்டு சண்டை போட்டு கவர் வாங்கிட்டு போற கூட்டம் தானே நாம. சந்தைக்கு போக காதருந்த மஞ்சப்பைய முடி போட்டு எடுத்து போய் வாங்கி வந்த காய்கறியில உள்ள ஆரோக்கியம் பளபளப்பான பாலித்தீன் கவர்ல அடைச்சு வைக்கிற காய்கறியில இல்ல. எப்படி இருக்கும்? மக்காத காகிதத்தை மண்ணில் புதைச்சி மண்ணும் மலடாச்சு, நம்ம ஆரோக்கியமும் மலடாச்சு. பச்சை குழந்தைக்கு சக்கரை வியாதி, பிறவி ஊனம், அது இதுன்னு எதனால் எப்படின்னு தெரியாம நம்ம குழம்பி கடைசியில அது நம்ம விதைச்ச நெகிழி என்ற விதைத்தானே தெரிய வரும்போது நம்ம சத்தந்தியே இல்லாம போயிடும். முதுமை எய்தினால் பூமி தாய் நரைத்த முடிகளால் நாடெங்கும் நெகிழிப்பை முளைத்திருக்கிறது. நீ தூக்கி செல்லும் உன் நெகிழிப்பைகள் நம் தேசத்தின் தூக்கு கயிறு. ஆய்வு சொல்லுது, நெகிழிப்பைகள் உபயோகித்தால் மீன்கள் முதல் மான்கள் வரை மாண்டு போகும் என்று, ஈக்கள் முதல் பூக்கள் வரை மலடாகும் என்று. அவ்வளவு ஏன், நம் சுதந்திர தினத்தன்று நம் தேசப்பற்றை வெளிப்படுத்துகிறோம் என்ற மக்காத பிளாஸ்டிக்கில் அச்சடித்த பல வண்ணக்கொடியை கையில் ஏந்தி நம் பூமியின் சுகாதாரத்தையே அந்தரத்தில் தொங்க விடுகிறோம். நம் நிகழ்காலத்தையும் நம் சந்ததிகளின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கும் நெகிழியை பயன்படுத்தாமல் மண்ணுக்கு உரமாக்கும் மக்கும் பொருட்களை பயன்படுத்துவோம் என்று உறுதியேற்று நெகிழி இல்லா சமுதாயத்தை படைத்தோம் என்ற இரு மாப்போடு நெஞ்சை நிமிர்த்து சொல்வோம். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழும் தாய்நாடும். ஜெய் ஹிந்த்.
அதுலேயும் நல்ல சிறப்பான ஒரு பங்கை பெற்றார்கள். இவர்கள் அனைவருக்கும் எவ்வளவு பாராட்டினாலும் எவ்வளவு பெரிய பரிசை வழங்கினாலும் தகும். அந்த அளவுக்கு நம்ம மாணவர்கள் வந்து கடுமையான உழைப்பை கொடுக்கிறார்கள். ஒரு நாடகம்னா அதுக்கு 100 ரிஹர்சல் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பேச்சு போட்டினா மாணவர்கள் வந்து 3-4 நாள் அதை படித்து ஒரு 50 தடவை அதை யாராவது ஒரு டீச்சர்கிட்ட ஒப்பிச்சு ரெடியாக வராங்க. அந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து கடுமையாக உழைக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு நாம் உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டியிருக்கிறது. அதனை நமது பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களான ஐயா ஐயூப் கான் அவர்கள்ட்ட தெரிவித்தேன். அவங்க வந்து உடனே, அவங்க நான் சொல்லக்கூட இல்லை, அந்த டீட்டெயிலாம் வாட்ஸ்அப்பில் போட்ட உடனே அவங்க எத்தனை மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு கேட்டாங்க. கேட்கவே இல்லை, நான் கேட்கவே இல்லை. அவங்களாவே வந்து எத்தனை பிள்ளைங்க இது மாதிரி பங்கேற்று சிறப்பான பரிசு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத உடனே வாட்ஸ்அப்லேயே கேட்டாங்க. அப்புறம் சொன்னேன், இது மாதிரி 27 பேர்னு சொன்னேன். உடனே என்ன பரிசு வேணாலும் வாங்க, நான் பணம் கொடுத்துறேன் அப்படின்ட்டாங்க. அதேமாரி அந்த நம்ம இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மகளிர் அணி தலைவி அம்மா உசத் நாச்சியார் அம்மையார் அவர்களும் உடனே வந்து நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச பரிசு வாங்கி கொடுங்கன்னு. அவங்களும் உடனடியாக மாணவர்களுக்கு ஒரு பிளேட் வாங்கி கொடுத்துருங்க, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக மகளிர் அணி சார்பாகவும் அமைப்பு சார்பாகவும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதேமாதிரி அப்சல் அம்மா வந்து அவங்க வந்து பரிசு நானும் ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னா, அவங்க வந்து பள்ளி மேலாண்மை குழுவில் உறுப்பினர் இல்லை, இருந்தாலுமே வந்து அவங்க வந்து நான் என்னுடைய பங்களிப்பு இருக்கட்டும், நான் ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எவ்வளோ ஆனாலும் சரி நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் அவங்கள்ட்டயே சஜஷன் கேட்டேன், என்ன வாங்கி தரலாம் அப்படின்ட்டு. அவங்க வந்து எக்ஸாம் பேடு வாங்கி கொடுங்க, பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்குள்ள பணத்தை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. இது போல் நம்ம பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர்கள் போன்றவர் வந்து நம்ம மாணவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருகிறார்கள். என்ன பேசிக்கிட்டே இருக்கேன், அளித்து வருகிறார்கள். அதே போல நம்முடைய ஆசிரியர்களும் வந்து மாணவர்களுக்கு சிறந்த ஊக்கத்தை வழங்கி வருகிறார்கள். நம்ம ஆசிரியர்கள் இல்லைனாக்கா ஒரு தேர்ச்சி, அதே போல் இந்த மாணவர்கள் வந்து இவ்வளவு பரிசு வாங்குறதெல்லாம் நடக்க இயலாத காரியம். ஆசிரியர்கள் வந்து முழு ஒத்துழைப்பு நல்கி மாணவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருகிறார்கள். அவர்களை இந்த நேரத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக இந்த நம்ம பள்ளிக்கு வந்த பயிற்சி ஆசிரியர்கள் மிகவும் திறமையானவர்கள். நல்லா வந்து எல்லாருமே வந்து நம்ம இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க வந்து ஒரு சிறப்பான பயிற்சியை அவங்க கொடுக்குறாங்க. நம்ம ரெகுலர் டீச்சர்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க வழிகாட்டுதலை கேட்டுக்கிட்டு பயிற்சி ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு நேரடியாக களத்தில் பயிற்சியை வழங்குறாங்க. அதே மாதிரி போட்டிக்கு அழைச்சி பிள்ளைங்களை பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் அவங்களுடைய பங்களிப்பு வந்து இந்த இதில் வந்து முக்கியமானது. அதே போல் ஆங்கில இலக்கிய மன்றம், தமிழ் இலக்கிய மன்றம் இவங்க பொறுப்பாளர்கள்லாம் நல்லா மாணவர்களுக்கு சிறப்பாக பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி ஆசிரியர்களுக்கு ஒரு சிறு பரிசு, அவங்களுக்கு ஏதாவது பெரிய பரிசு வாங்கி கொடுத்துருக்கணும். இப்போ காலம் சூழ்நிலை கருதி ஒரு சின்ன பரிசு, ஒரு பேனாவும் ஒரு சாக்லேட்டும் அவங்களுக்கு பரிசாக தரப்போகிறோம். நீங்கள் இந்த அப்சல் அம்மா, நீங்கள் வாங்க, நீங்கள் மேடையில் வந்து.
ஒரு புத்திசாலியான குழந்தை ஒரு மகிழ்ச்சிகரமான பெற்றோரை உருவாக்குகிறது. ஒரு புத்திசாலியான குழந்தை ஒரு மகிழ்ச்சிகரமான பெற்றோரை உருவாக்குகிறது. Thank you very much.